Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கனமழை காரணமாக திருச்செந்தூர் கோவிலுக்குள் மழைநீர் புகுந்ததால் சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் பக்தர்கள் அவதியடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், கனமழை காரணமாக திருச்செந்தூர் கோவிலுக்குள் தண்ணீர் புகுந்திருக்கும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் தவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது அந்த தண்ணீரை அகற்றுவதற்கான பணிகள் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வரலாறு காணாத கனமழை தற்போது பெய்ய தொடங்கியிருக்கிறது. இந்த மழையின் தீவிர விளைவாக உலக புகழ்பெற்ற தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்குள் தற்பொழுது மழை நீரானது புகுந்திருக்கிறது. திருச்செந்தூரில் நேற்று நள்ளிரவு முதல் சுமார் எட்டு மணி நேரத்திற்கு மேலாக இடைவிடாது கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கடலோரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இக்கோயிலின் வளாகம் முழுவதும் மழை நீரால் சூழப்பட்டு பிரகாரங்கள் மற்றும் மண்டபங்களுக்குள் முழங்கால் அளவிற்கு மேல் தண்ணீர் தேங்கியிருக்கிறது. இதனால் இன்று சுவாமி தரிசனம் செய்ய வந்த பல பக்தர்கள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். பலர் வேறு வழி இல்லாமல் தேங்கிய வெள்ள நீரை கடந்து சென்று முருகப்பெருமானை வணங்கி வரக்கூடிய காட்சியையும் நம்மால் இங்கு காண முடிகிறது. பக்தர்களின் இந்த தவிப்பு அப்பகுதியில் உள்ள அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். கோயில் நிர்வாகத்தினர் உடனடியாக நடவடிக்கை நடவடிக்கையில் இறங்கி மின் மோட்டார்கள் மூலம் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை வெளியேற்றக்கூடிய பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். இருப்பினும் மழையின் தீவிரம் காரணமாக மீட்பு பணிகள் மெதுவாகவே நடைபெற்று வருகிறது. திருச்செந்தூர் நகரின் முக்கிய சாலைகளும் தாழ்வான பகுதிகளும் வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது. பொதுமக்களின் வாழ்க்கை மற்றும் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கி போயிருக்கிறது. இதனிடையே நிலவக்கூடிய வானிலை குறித்து சென்னை மண்டல வானிலை மையம் ஏற்கனவே ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளை ஆகிய அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று ஏற்கனவே சென்னை வானிலை மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. கனமழையின் காரணமாக ஆற்றங்கரையோரம் உள்ளவர்கள் மற்றும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கூறப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று மூன்று மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் பண்டிகை நாட்கள் நெருங்கி வரக்கூடிய நிலையில் உள்ளூர் மாவட்டங்கள் மட்டுமில்லாமல் வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் கூட ஏராளமான பக்தர்கள் இன்று திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்திருக்கிறார்கள். இன்று இங்கு பெய்து வரக்கூடிய இந்த கனமழையின் காரணமாக குறிப்பிட்ட நேரத்திற்குள் சென்று முருகப்பெருமானை தரிசிக்க முடியாத அந்த ஒரு சூழல் நிலவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் திருச்செந்தூர் நகருக்குள் உள்ளே வரக்கூடிய சூழலில் பெரும்பாலான இடங்களில் மழை நீர்கள் தேங்கி இருக்கிற காரணத்தினால் திருச்செந்தூரை சுற்றிலும் இருக்கக்கூடிய பல தெருக்களிலும் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்தை சரி செய்யக்கூடிய பணிகள்ல போக்குவரத்து காவலர்கள் ஒருபுறம் ஈடுபட்டு வராங்க. கோவில் நிர்வாகத்தினர் தற்போது கோவில் வளாகத்திற்குள்ளே தேங்கியிருக்கக்கூடிய இந்த மழை நீரை அப்புறப்படுத்தக்கூடிய பணியும் ஒருபுறம் நடந்து வருகிறது.
விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.